ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னா, நான் ஒரு ரெண்டு வருஷமாக சேர்த்து வச்ச உண்டியலை உடைக்க போகிறேன். எதுக்காகனா, எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ வ வர பர்த்டே வந்து ஐம்பதாவது பர்த்டே. அவருக்கு ஏதாவது கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கணுன்றதுக்கோசரம் நான் இது இந்த உண்டியலில் சேர்த்து வச்சுருக்கேன். ரெண்டு வருஷமாக சேர்த்து வச்சுருக்கேன். இதை உடச்சி எவ்வளோ இருக்குதுன்னு இப்போ எண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இடத்துல தட்டினா உடையன்னு தெரில. எந்த இடத்துல தட்டினா பாதியாக உடையன்னு தெரில. ஆனால் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம் வாங்க. ரெண்டு வருஷமாக சேர்த்து வச்ச காசு இதுதான். வாங்க, எவ்வளோ இருக்குதுன்னு எண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஐநூறு தாள்லாம் எடுத்து எண்ணிக்கலாம். இவ்வளோ தான் சேர்த்து வச்சுருக்கேன். இது மொத்தமாக வந்து எனக்கு பதினாறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா எனது உண்டியலில் இருந்திருக்கு. இது கூட காசு போட்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும். இப்போதைக்கு இதை மட்டும் போட்டிருக்கேன் நான் வீடியோ. நான் பர்த்டே அன்னைக்கு என்ன வாங்கி தரேன்றதை அதை வேறு வீடியோவாக நான் போடுறேன். Thank you.